கற்பனை செய்து பாருங்கள், எந்தவித சிரமமும் இல்லாமல் விளைவிக்கப்பட்ட ஒரு கூடை நிறைய இளம் உருளைக்கிழங்குகள் எந்த தோட்டக்காரரின் கனவாகவும் இருக்கும், அப்படித்தானே? உருளைக்கிழங்கை சாதாரண பையில் எப்படி செழிப்பாக விளைவிப்பது என்பது குறித்து இணையத்தில் பல ஆலோசனைகள் கொட்டிக் கிடக்கின்றன. இது மிகவும் எளிமையானது, சுத்தமானது மற்றும் நம்ப முடியாத அளவிற்கு பயனுள்ளது என்று கூறப்படுகிறது. ஆனால் உண்மையில் எது அதிக பயனுள்ளது? நமது பாட்டன் பாட்டி காலத்திலிருந்து பயன்படுத்தப்படும் பழைய நம்பகமான பாத்தி முறையா, அல்லது இந்த புதிய நவநாகரீக பை முறையில் உருளைக்கிழங்கு வளர்ப்பதா? இன்று நாம் ஒரு உண்மையான அறுவடைப் போரை நடத்தப் போகிறோம். ஒரே அளவு உருளைக்கிழங்கை பாத்தியிலும் பையிலும் நட்டு ஒரே மாதிரியான சூழ்நிலைகளில் பராமரித்து வந்தோம். இப்போது முடிவுகளை அறிவிக்க தயாராக இருக்கிறோம். இதன் முடிவு உங்களை நிச்சயம் வியக்க வைக்கும். இந்த பைகளில் உருளைக்கிழங்கு வளர்க்கும் யோசனை எப்படி வந்தது என்று பார்ப்போம். நகர்ப்புற தோட்டக்கலை மற்றும் தங்கள் நிலத்தில் குறைந்த இடம் உள்ளவர்களுக்கு பைகளில் உருளைக்கிழங்கு வளர்ப்பது ஒரு பெரிய வெற்றியாக மாறியுள்ளது. இதன் நன்மைகள் வெளிப்படையாகத் தெரிகின்றன. நிலத்தை உழ தேவையில்லை, களைகள் குறைவாக இருக்கும், மேலும் அறுவடை செய்வது எளிதாகவும் வேகமாகவும் இருக்கும். மறுபுறம் பாரம்பரிய பாத்தி முறை. இது நம்பகமானது, கணிக்கக்கூடியது மற்றும் வெளிப்படையாகச் சொன்னால் பல நூற்றாண்டு கால பாரம்பரியம். இது நிச்சயம் வேலை செய்யும் ஒரு முறை. ஆனால் இதற்கு அதிக இடமும் உடல் உழைப்பும் தேவைப்படுகிறது. ஆகவே ஒருபுறம் புதுமைகளும் வசதிகளும், மறுபுறம் பாரம்பரியமும் காலத்தால் நிரூபிக்கப்பட்ட செயல்திறனும். யார் வெற்றி பெறுவார்கள்? இப்போது நம் சண்டையை ஆரம்பிப்போம். முதல் சுற்று நடவுக்கான தயாரிப்பு. ஆரம்பத்திலேயே எவ்வளவு உழைப்பும் நேரமும் தேவைப்படுகிறது என்பதை இங்கே ஒப்பிடுவோம். நம்புங்கள், வித்தியாசம் மிக அதிகம். நம் புதிய நவநாகரிக போட்டியாளரான சாக்குப்பையில் உருளைக்கிழங்கு நடவு இதிலிருந்து தொடங்குவோம். நமக்கு என்னென்ன தேவைப்பட்டன? முதலாவதாக சாக்குப்பை. நாங்கள் கெட்டியான சிறப்பு பையை பயன்படுத்தினோம். ஆனால் சாதாரண சர்க்கரை அல்லது மாவு பையும் போதுமானது. முக்கியமானது என்னவென்றால் அது காற்று மற்றும் அதிகப்படியான ஈரப்பதத்தை வெளியேற்றும் வசதியுடன் இருக்க வேண்டும். இரண்டாவதாக மண். இதுதான் இதன் முக்கிய அம்சம். நாங்கள் சாதாரணமாக காய்கறிகளுக்கான தயாரான ஊட்டச்சத்து நிறைந்த மண்ணை சில பைகளில் வாங்கினோம். அழுக்கு இல்லை, கடினமான வேலை இல்லை. முழு தயாரிப்பு செயல்முறையும் அதிகபட்சம் பத்து நிமிடங்கள் மட்டுமே எடுத்தது. வேர்கள் அழுகாமல் இருக்க அடியில் சிறிது வடிகால் அமைப்பை இட்டோம். பின்னர் பையை மூன்றில் ஒரு பங்கு மண்ணால் நிரப்பினோம். அவ்வளவுதான். எங்கள் பகுதி நடவுக்கு தயாராக இருந்தது. ஒரு சொட்டு வியர்வை இல்லை, முதுகுவலி இல்லை.
இப்போது தோட்டங்களின் மூத்த வீரரான பாரம்பரிய பாத்திக்கு வருவோம். இங்கேதான் உண்மையான வேலை தொடங்குகிறது. முதலில் சூரிய ஒளிப்படும் இடத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். பின்னர் மண்வெட்டி அல்லது தோட்டக் கலப்பையுடன் தயாராக வேண்டும். ஒதுக்கப்பட்ட நிலப்பகுதியை நன்கு தோண்ட எங்களுக்கு மிகவும் சிரமமாக இருந்தது. அனைத்து மண் கட்டிகளையும் உடைத்து களைகளின் வேர்களை அகற்ற வேண்டும். இது கிட்டத்தட்ட ஒரு மணி நேர உடல் உழைப்பை எடுத்தது. ஆனால் இதுவும் முழுமையானது அல்ல. எங்கள் நிலப்பகுதியில் உள்ள மண் சரியானதாக இல்லை. அதனால் நாங்கள் ஒரு வாளி மட்கிய உரத்தையும் சிறிது சாம்பலையும் பாத்தியில் சேர்த்தோம். இவை அனைத்தையும் மண்ணுடன் சீராக கலக்க வேண்டும். முடிவில் பாத்தி தயாரிப்புக்கு எங்களுக்கு அரை நாள் நேரமும் கணிசமான உழைப்பும் தேவைப்பட்டது. முதல் சுற்றின் முடிவை சுருக்கமாக பார்ப்போம். தயாரிப்பின் எளிமையிலும் வேகத்திலும் சாக்குப்பை மிகப்பெரிய வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறது. கடினமான மண் வெட்டும் வேலையில் ஈடுபட விரும்பாதவர்களுக்கு அல்லது முடியாதவர்களுக்கு இது ஒரு சிறந்த வழி. ஆனால் இதுவே இறுதியாக வெற்றி பெறும் என்று அர்த்தமா? முடிவுக்கு விரைந்து வராதீர்கள். மிகவும் சுவாரஸ்யமானவை இன்னும் வரவிருக்கின்றன. இரண்டாம் சுற்றுக்கு வந்துவிட்டோம். வளர்ச்சி பராமரிப்பு. நடவுக்கான இடத்தை தயார் செய்வது வெறும் ஆரம்பம்தான். எதிர்கால அறுவடைக்கான உண்மையான பராமரிப்பு மண்ணிலிருந்து முதல் முளைகள் வெளிப்படும்போது தொடங்குகிறது. இங்கேயும் நம் முறைகள் எவ்வளவு வேறுபட்டவை என்பது தெளிவாகிறது. நம் பையை பற்றி பார்ப்போம். இங்கு பராமரிப்பில் முதன்மையானது நீர்ப்பாசனம். வரையறுக்கப்பட்ட இடத்தில் உள்ள மண், அதுவும் காற்றோட்டமான பையில் இருப்பதால், திறந்த நிலத்தில் உள்ள மண்ணை விட மிக விரைவாக காய்ந்துவிடும். வெப்பமான வெயில் நிறைந்த நாட்களில் பையில் இருக்கும் உருளைக்கிழங்கு செடிகளுக்கு தினமும் தண்ணீர் ஊற்ற வேண்டியிருந்தது. இதை நினைவில் கொள்வது அவசியம், இல்லையென்றால் செடிகள் காய்ந்துவிடும். ஆனால் இந்த செயல்முறை மிகவும் எளிதானது. ஒரு வாளி தண்ணீர் ஊற்றினால் போதும். அடுத்த முக்கிய செயல் மண் அணைப்பது. இங்கேயும் பை அதன் வசதியை மீண்டும் நிரூபிக்கிறது. தண்டுகள் வளர வளர நாங்கள் பைக்குள் புதிய சத்தான மண்ணை நிரப்பினோம். மண்வெட்டிகள் தேவையில்லை. மண்ணை இழக்க வேண்டியதில்லை. ஒரு மண் பையை எடுத்துக்கொண்டு பை கிட்டத்தட்ட மேல்வரை நிரம்பும் வரை நிரப்பினால் போதும். இது தண்டு முழுவதும் புதிய கிழங்குகள் உருவாவதை ஊக்குவிக்கிறது. நம் பாரம்பரிய தோட்டப்பாத்தி எப்படி இருக்கிறது? இங்கு நீர்ப்பாசனம் சற்று எளிதானது. மண் அதிக நேரம் ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்ளும் என்பதால் சில நாட்களுக்கு ஒரு முறை ஆனால் நிறைய தண்ணீர் ஊற்ற வேண்டியிருந்தது. ஆனால் மண் அணைப்பது என்பது ஒரு முழுமையான தோட்ட வேலை. செடிகளின் வேர்களையும் தண்டுகளையும் சேதப்படுத்தாமல் மண்வெட்டியால் கவனமாக மண்ணை அடிப்பகுதியை நோக்கி அணைக்க வேண்டும். இதை ஒரு பருவத்தில் பல முறை செய்ய வேண்டியிருந்தது. மேலும் களைகளைப் பற்றியும் நாம் மறக்கக்கூடாது. பாத்தியில் அவை அடிக்கடி தோன்றும். உருளைக்கிழங்கின் ஊட்டச்சத்துக்களை அவை உறிஞ்சாமல் இருக்க அவற்றை தொடர்ந்து அகற்ற வேண்டும். ஆக இரண்டாம் சுற்றின் முடிவில் மீண்டும் வசதிக்கு சாதகமாக ஒரு சமநிலை ஏற்பட்டுள்ளது.
பை முறைக்கு அதிக நீர்ப்பாசனம் தேவைப்பட்டாலும் அதை பராமரிப்பது ஒட்டுமொத்தமாக மிகவும் எளிதானது மற்றும் சுத்தமானது. பாத்திக்கு ஈரப்பதம் குறித்து குறைந்த கவனம் போதும். ஆனால் மண் அணைப்பதற்கும் களை எடுப்பதற்கும் அதிக உடல் உழைப்பு தேவைப்படுகிறது. ஆனால் இவை அனைத்தும் முக்கிய அறுவடைக்கு ஒரு தொடக்கம் மட்டுமே. அடுத்து வருவது அறுவடை. இறுதி தருணம் வந்துவிட்டது. நமது போட்டியின் மிகவும் பரபரப்பான கண்கவர் சுற்று இது. மூன்றாவது சுற்று அறுவடை. நாம் செய்த அத்தனை உழைப்பிற்கும் பலன் கிடைத்ததா என்பதை இங்கேயே தெரிந்து கொள்வோம். உண்மையான பலனையும் இங்கேயே காண்போம். முதலில் சுலபமான அறுவடைக்கு ஒரு சாம்பியனான பையில் பயிரிடப்பட்ட உருளைக்கிழங்கை பற்றி பார்ப்போம். இங்கு அறுவடை செய்வது தோட்ட வேலை போல இல்லாமல் ஒரு மாய வித்தையைப் போல இருந்தது. மண்வெட்டி, முட்கரண்டி, அழுக்கு உடை என எதுவுமே தேவையில்லை. நாம் நமது பையை எடுத்து ஏற்கனவே விரித்து வைக்கப்பட்டிருந்த ஒரு பிளாஸ்டிக் விரிப்பிற்கு அருகில் கொண்டு சென்று கவனமாக கவிழ்த்தோம். அவ்வளவுதான். அதன் உள்ளே இருந்த அனைத்தையும் அப்படியே கொட்டிவிட்டோம். நமது கண்முன் அந்த விரிப்பின் மேல் மிருதுவான மண்ணும் துளி கூட சேரில்லாத ஒரே அளவுள்ள உருளைக்கிழங்குகளும் குவிந்து கிடந்தன. எந்த கருவியின் வெட்டுக்காயமோ கீறலோ எதுவுமே இல்லை. முழு செயல்முறையும் வெறும் இரண்டு நிமிடங்களில் முடிந்தது. அது மிகுந்த மகிழ்ச்சியை தந்தது. இது நம்ப முடியாத அளவுக்கு எளிதாகவும் தெளிவாகவும் இருந்தது. இப்போது நமது வழக்கமான பாத்திக்கு வருவோம். இங்கு அனைத்தும் சொல்லப்போனால் மிகவும் பாரம்பரியமாகவும் அதிக உழைப்பு தேவைப்படுவதாகவும் இருந்தது. முட்கரண்டியுடன் நாம் கவனமாக செடிக்குச் செடி நமது அறுவடையை தோண்ட ஆரம்பித்தோம். இது திறமையும் உடல் பலமும் தேவைப்படும் ஒரு உண்மையான புதையல் வேட்டை போல் இருந்தது. கிழங்குகளை சேதப்படுத்தாமல் முட்கரண்டியை ஆழமாகச் செருகி கனமான மண் அடுக்குகளை புரட்டிப் போட்டு பின்னர் கைகளால் உருளைக்கிழங்குகளைத் தேடி எடுக்க வேண்டியிருந்தது. நாம் எவ்வளவு முயற்சி செய்தாலும் துரதிருஷ்டவசமாக சேதங்கள் தவிர்க்க முடியாததாக இருந்தன. சில சிறந்த பெரிய உருளைக்கிழங்குகள் முட்கரண்டியின் கூர்மையான பற்களால் தவிர்க்க முடியாமல் சேதமடைந்தன. முழு அறுவடையும் மண்ணோடுதான் இருந்தது. அதை நீண்ட நேரம் கழுவ வேண்டியிருந்தது. ஆகவே இந்தச் சுற்றில் எளிமை, வேகம் மற்றும் கிழங்குகளின் சேதாரமின்மை ஆகியவற்றில் பையில் பயிரிடும் முறை சந்தேகத்திற்கிடமில்லாத ஒரு நாக் அவுட் வெற்றியை பெறுகிறது. ஆனால் முக்கிய கேள்வி இன்னும் தீர்க்கப்படாமல் உள்ளது. எந்த முறையில் உருளைக்கிழங்கு எடையில் அதிகமாக வளர்ந்தது? நமது போட்டி அதன் பிரதான இறுதிக்கு அருகில் வந்துவிட்டது. இதோ காத்திருந்த முடிவு. எங்கள் இரண்டு சோதனை நிலப்பரப்பிலிருந்தும் அறுவடை செய்யப்பட்ட உருளைக்கிழங்குகளை சேகரித்து எடை போட்டோம். அனைத்து கிழங்குகளும் கவனமாக சுத்தம் செய்யப்பட்டு எண்ணப்பட்டன. மொத்த எடையை பொறுத்தவரை சிறிய வித்தியாசத்தில் மண்ணில் பயிரிட்டதுதான் வெற்றி பெற்றது. ஆம், பாரம்பரிய முறை நமக்கு கிலோகிராம் கணக்கில் சற்று அதிக உருளைக்கிழங்கை தந்தது. இத்துடன் போர் முடிந்ததென்று நினைத்தீர்களா? ஆனால் இங்குதான் சுவாரஸ்யமான பகுதி தொடங்குகிறது. இதுதான் முழு கதையும் இல்லை. உண்மையான திருப்பம் விவரங்களில்தான் இருந்தது. பையில் இருந்த உருளைக்கிழங்குகள் மிகவும் சுத்தமாகவும் வழவழப்பாகவும் கிட்டத்தட்ட ஒரே அளவிலும் இருந்தன. நாங்கள் அதை வெறுமனே கொட்டினாலே போதும், சமையலுக்கு தயாராக இருந்தது. பாதிக்கப்பட்ட கிழங்கு ஒன்று கூட இல்லை. மண்வெட்டியால் வெட்டப்பட்ட காயங்களும் இல்லை. அறுவடைக்கு வெறும் இரண்டு நிமிடங்கள் மட்டுமே ஆனது. ஆனால் மண்ணில் பயிரிட்டதில் தோண்டும் போது சில நல்ல உருளைக்கிழங்குகளை நாங்கள் துரதிருஷ்டவசமாக மண்வாரியால் சேதப்படுத்திவிட்டோம். அது மட்டுமின்றி மண்ணில் பயிரிட்ட கிழங்குகளில் கம்பளிப் புழுக்களின் தடயங்கள் இருந்தன. ஆனால் பைகளில் தனிமைப்படுத்தப்பட்ட மண் காரணமாக பூச்சிகள் அறவே இல்லை. அதாவது அறுவடையின் தரம் மற்றும் தூய்மை, அத்துடன் கிழங்குகளின் பாதுகாப்பு ஆகியவற்றைப் பொறுத்தவரை பை முறை முழுமையான வெற்றியாளராக இருந்தது. அப்படியானால் இந்த அறுவடை போரில் யார் வெற்றி பெற்றார்கள்? பதில் அவ்வளவு எளிதல்ல. ஒரு சதுர மீட்டரிலிருந்து அதிகபட்ச உருளைக்கிழங்கை பெறுவதுதான் உங்கள் முக்கிய நோக்கம். உடல் உழைப்பு மற்றும் பூச்சிகளை கையாள்வது உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இல்லை என்றால் பாரம்பரிய மண்ணில் பயிரிடும் முறையே உங்களுக்கு சிறந்த தேர்வு. ஆனால் உங்கள் நேரம், உழைப்பு ஆகியவற்றைப் பற்றி கவலைப்பட்டு எந்த தொந்தரவும் இல்லாமல் முற்றிலும் சுத்தமான மற்றும் ஆரோக்கியமான அறுவடையைப் பெற விரும்பினால் பையில் உருளைக்கிழங்கு வளர்ப்பதுதான் சந்தேகமில்லாத வெற்றியாளர். இது ஆரம்ப நிலையாளர்களுக்கும் முதுகு வலியை தவிர்க்க விரும்புபவர்களுக்கும் புதிய உருளைக்கிழங்கு விரும்புபவர்களுக்கும் ஏற்ற ஒரு சிறந்த முறை. இந்த உருளைக்கிழங்கு போரை இறுதி வரை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் இந்த ஆய்வும் புதிய தகவல்களும் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். இது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை தரும். இப்போது உங்களுக்கான கேள்வி: நீங்கள் உருளைக்கிழங்கு வளர்க்க எந்த முறையை பயன்படுத்துகிறீர்கள்? எந்த மாதிரியான முடிவுகளை பெறுகிறீர்கள்? உங்கள் அனுபவங்களை கமெண்ட்டுகளில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் விவாதிக்கலாம்.